M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், சமீபத்துல நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள் கலர் புகை குண்டு வீசப்பட்ட சம்பவம் தான் இந்தியா முழுவதையுமே பரபரப்புல ஆழ்த்தி இருக்கு. முதல்ல இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த கலர் புகை குண்டு என்பதே வந்து மீடியா கிரியேஷன் தான். பிராக்டிகலா அது என்னன்னா ஒரு ஸ்மோக் கேனிஸ்டர், அதாவது வண்ண புகை குப்பி இப்படி வேணா சொல்லலாம் தமிழ் படுத்தினா. வட இந்தியால பெரும்பாலும் வந்து கல்யாணங்கள்ல, வீட்டு விசேஷங்கள்ல எல்லாமே அதை பயன்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து அது புதுசு. இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு இன்னைக்கும் இணையத்துல கிடைக்குது. கலர் ஸ்மோக்குன்னு நீங்க அடிச்சு தேடி பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி அவ்வளவுதான் ப்ரைஸு. வட இந்தியால கடைகள்லேயே கிடைக்கும், ஓப்பனா கிடைக்கும். ஒன்றும் பெரிய அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு தீவிரவாத பொருளெல்லாம் அது கிடையாது. எதிர்ப்பை காட்டுவதற்கு, மகிழ்ச்சியை காட்டுவதற்கு, சந்தோஷத்தை காட்டுவதற்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியால எதிர்ப்பை காட்டுவதற்கு வண்ண புகை விட்டது இது முதல் முறை. அதனால வந்து it has caught the country's imagination, நாட்டின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அவங்களோட நோக்கமும் அதுதான். அடிப்படையில பார்லிமெண்ட்ல செக்யூரிட்டி பிரீச் இருக்கு, அது நல்ல தெள்ள தெளிவா தெரியுதுங்க. ஆனால் வந்தவர்களின் நோக்கம் நோக்கம் வந்து அவர்கள் வந்து இந்த நாட்டோட பிரச்சனைகளை வந்து அரசோட கவனத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இப்ப நேற்று பிடிபட்டிருக்கிற ஒருவர் வந்து ஒரு டீச்சருங்க, கல்கத்தால ஒரு ஆசிரியர். இன்னொருவர் பாத்தீங்கன்னா ரிக்ஷா புல்லர், அதாவது நம்ம தமிழ்ல சொன்ன ரிக்ஷாக்காரன். எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் ரிக்ஷாக்காரர்களுக்கு தான் ரொம்ப பெரிய செல்வாக்கு. இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல பல்வேறு ரிக்ஷாக்கள், சென்னையில ஓடுற ரிக்ஷாக்கள் எல்லாம் எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் நடிச்ச படமே ரிக்ஷாக்காரன் தான். இவர் வந்து இ ரிக்ஷா ஓட்டுறாரு, அவ்வளவுதான். இப்போ இப்போ மேனுவல் ரிக்ஷா வந்து பெரும்பாலான நகரங்கள்ல போயிருச்சு, இ ரிக்ஷா புழக்கத்துக்கு வந்துருச்சு. ஆனால் அடிப்படையில் ரிக்ஷாக்காரர். ஒருவர் வந்து தச்சர். ஒரு பெண் கைது செய்யப்பட்டுள்ள ஒரு பெண்ணின் தாயார் வந்து என்ன சொல்றாங்க, என் பெண் வந்து தீவிரவாதி எல்லாம் கிடையாதுங்க, வேலை கேட்டா அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. முப்பத்தஞ்சு வயசாயிருச்சு, பல படிப்புகள், பல்வேறு போஸ்ட் கிராஜுவேஷன், ஆசிரியர் பயிற்சி தேர்வு, தகுதி தேர்வெல்லாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கு, இது வரைக்கும் வேலை கிடைக்கல, அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன் பண்ணதுதான் இது. ஏதோ பெரிய தீவிரவாதியா அவளை குத்துற குத்துறதுங்கிறது நியாயம் இல்லை. இந்த பெண்ணோட தாயார் கொடுத்த பேட்டி தான். ஆனால் பார்லிமெண்ட்ல செக்யூரிட்டி பிரீச் இருக்கு, அதை வந்து அரசு வந்து கவனத்தில் கொள்ள தவறியது. அதுவும் ஒரு புதிய பாராளுமன்ற கட்டடத்துல இப்படியான ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து தனியான ஒரு விஷயம். அது செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் தான் நம்ம கருத்து சொல்ல முடியும். அடிப்படையில பத்திரிகையாளர்னா பொலிட்டிக்கலா நான் இதை பார்க்கும்போது ஒரு சாமானியன் சீற்றம் சரியான இடத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா இந்த நாடு வந்து இவ்வளவு பரபரப்பா இருக்காது. நீங்க நான் இதை பத்தி பேசிட்டே இருக்க மாட்டோம். இதே இந்த அஞ்சு பேர் ஆறு பேர் இந்த டீச்சரும் தச்சரும் அந்த பெண்ணும் வந்து டெல்லியில எங்கேயோ உண்ணாவிரதம் இருந்தாங்கன்னா அது செய்தியே கூட வராது.
குறிப்பா இத நம்ம ஏன் பேசுறோம்னா, இது போன்று ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதே நாள்ல மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவ்வளவு பாதுகாப்பையும் மீறி எம்பிகளுடைய டேபிள்ல ஏறி ஓடி நீங்க சொன்ன மாதிரி புகை குப்பிய வந்து அவங்க வீசி இருக்காங்க அப்படிங்கிறப்போ இத வந்து நம்ம பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல இதுல ஏதோ சதி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
சதி நிச்சயம் இல்லை, பாதுகாப்பு குறைபாடு. அது நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு சதவீதம் சரிதான். அப்போ எப்படி இந்த தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டது அதை நம்ம வந்து அனலிட்டிக்கலா பார்ப்போம். நம்ம வந்து மேலெழுந்த வாரியா செய்தியை பார்க்கக்கூடாது, நம்ம ஜேர்னலிஸ்ட். இப்போ அனலிட்டிக்கலா பார்க்கும்போது பாஸ் நடைமுறை. இப்போ உதாரணமா பார்லிமெண்ட்டை பார்க்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு. நான் வந்து ஒரு எம்பி கிட்ட பாஸ் வாங்க போறேன்னா பத்தாம் தேதி நான் வரணுங்க அப்படின்லாம் நம்ம பாஸ் வாங்கவே முடியாது. அதாவது இந்த சம்பவம் நடந்த தேதி அந்த பழைய தேதியோட கோரிலேட் பண்றது தப்பு. காரணம் என்னன்னா இவங்களே மூணு மாசம் ட்ரை பண்றாங்க. இந்த குறிப்பிட்ட கர்நாடகத்துல இருக்கிற பாஜக எம்பி பாஸ் இஷ்யூ பண்றாரு. பாஸ் இஷ்யூ பண்றதுக்கு முன்னாடி அந்த மைசூரை சேர்ந்த ரெண்டு பேரும் பல முறை வந்து அவரது அலுவலகத்துக்கு போறாங்க. உடனே யாருமே கொடுக்க மாட்டாங்க, நேரம் இருக்காது, பல்வேறு காரணங்களா இருக்கும், பாஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், இத்தனை பாஸ் தான் கொடுக்கணும்னு இருக்கும். எனவே கரெக்டா இந்த தேதியை தேர்ந்தெடுத்து டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை மீண்டும் மக்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக நாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள போக போறோங்கிற ஒரு பெரிய சதி அது நிச்சயமா இல்லை. ஏன்னா அப்படி தேதிக்குள்ள போகவே முடியாது, இம்பாசிபிள். அப்படியே போனாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள அவங்களுக்கு என்ட்ரி கிடைக்குமாங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தேகம். ஏன்னா இதுல வந்து இந்த ஆறு பேர்ல ரெண்டு பேருக்கு தான் வந்து பாஸை இஷ்யூ பண்ண முடியும், வாங்க முடிஞ்சிருக்கு, அவ்வளவுதான் முடியும் பிராக்டிக்கலா. அப்போ எந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு வந்தது? பார்வையாளர் மாடத்துக்கு அலோவ் பண்றது இல்லையா? நான் இல்ல, நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துல கூட பார்வையாளர் மாடத்துக்கு அலோவ் பண்ணிருக்கோம். பார்வையாளர் மாடத்துல இருந்து பறந்து வந்த செருப்பு தாங்க அதிமுக அதிமுக வந்து பெரிய உச்சிக்கட்டுல ஏத்துனது. எம்ஜிஆர் பேசிட்டு இருக்கும்போது பார்வையாளர் மாடத்துல இருந்து செருப்பு வந்து விழுந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அது விழுந்த உடனே தான் சட்டமன்றம் செத்து விட்டுன்னு சொல்லி அவர் வெளியில போயிட்டார். அப்புறம் முதலமைச்சராக தான் அந்த சட்டமன்றத்துக்குள்ள போனாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்தது. அஞ்சு வருஷம் பார்வையாளர் மாடத்துல கோஷம் எழுப்புறது, அப்புறம் வந்து பேப்பர் கழிச்சு போடுறது, பிட் நோட்டீஸ் விடுறது, இதெல்லாம் நிறைய நடந்தது. கலர் புகை, அந்த குப்பி வீச்சு, அந்த வண்ண புகை, இதெல்லாம் நமக்கு ரொம்ப புதுசு. அது வந்து உண்மையிலேயே பெரிய அளவுக்கு ஒரு நாட்டு மக்களின் கவனத்தை ஈர்த்திருக்கு. அப்போ பாஸ் வாங்கும் போது குறிப்பிட்ட தேதியை இவங்க செலக்ட் பண்ணல, அதனால தெள்ள தெளிவா தெரியுது. தேதி அமைஞ்சிருச்சு. அமைஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னா, அந்த மீடியா வந்து எப்பவுமே ஒரு கான்ஸ்பிரசி தியரி அந்த ஆங்கிள் பார்ப்போம். யாரும் தவறு கிடையாது, நான் பத்திரிகையாளர் இருக்கும்போது நானும் பார்க்கத்தான் செய்வேன். அப்போ ரெண்டையும் வந்து நம்ம கோரிலேட் பண்ணிட்டோம். ஓ, இதை வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு சம்பவம். ஏன்னா அன்னைக்கு காலையில வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு சம்பவத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஞ்சலி எல்லாம் செலுத்திட்டு பிரைம் மினிஸ்டர் மற்றவங்களும் போயிருக்காங்க. ஸோ இது ஈஸியா வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. ஒரு வகையில இந்த டெமோக்ராட்டிக் ப்ரொடெஸ்ட்ல ஈடுபட்டவர்களுக்கு கூட அது வசதியா இருந்தது. ஏன்னா அதனாலதான் இந்த சம்பவத்தை பற்றிய ஒரு பெரிய மிகப்பெரிய டாக் வந்து கிரியேட் ஆச்சு.
ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி அந்த கலர் புகை குண்டை வீசியவர்கள் வந்து உள்ளே செல்வதற்கு அனுமதி கொடுத்தது வந்து பாஜக எம்பி. அவங்க உள்ளே சென்றவர்கள் வந்து கலர் குப்பியை வீசியதற்கு பிறகு பாஜகவுக்கு எதிராக தான் கோஷம் எழுப்புறாங்க. அது வெளியிலையும் இதே மாதிரி சம்பவம் நடந்ததா தான் சொல்றாங்க. அது எப்படி சார் பாஜக எம்பி அவர்கள்ட்டயே பாஸ்ல உள்ள போயிட்டு அவங்களுக்கு எதிராகவே கோஷம் எழுப்புறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, பாஜகவுக்கு எதிரான கோஷம்னு சொல்ல முடியாதுங்க. அதாவது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா வந்து சர்வாதிகாரம் ஒழிக, இவ்வளவுதான். இது இப்ப பிரேசில்ல, அர்ஜென்டினால, பல்வேறு நாடுகள்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. சர்வாதிகாரம் ஒழிக. வெளியில வந்து வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு. அப்புறம் வந்து இதுல ஒரு சில பேர் அந்த பெண்ணெல்லாம் வந்து எல்லா போராட்டங்களையும் கலந்து கொள்ற ஒரு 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 சுவாபம் இருக்குங்க. என்கிட்டே வந்து ஒரு நிருபர் ஒரு ஒரு வேலை பார்த்தாரு. அப்புறம் பின்னாடி நிருபர் பதவி விட்டு விலகிட்டாரு. அவரோட ஸ்டைல் என்னன்னாங்க, காலையில பேப்பர் பிடிப்பாரு. ஒரு இடத்துல போராட்டம்னு போட்டிருக்கோம், ஏதோ ஒரு ஒரு சும்மா கிராம மக்கள் போராட்டம்னு வைங்களேன், அவர் அப்படியே பஸ் பிடிச்சி அங்க போயிடுவாரு. போய் அவங்கள ஆர்கனைஸ் பண்ணுவாரு. எந்த அதுல ஒன்றும் அவர் பிரதிபலன்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. அங்கேயே தங்கிக்குவாரு, அந்த கிராமத்திலே தங்கிக்குவாரு. பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆனாலும் அவங்க கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டுக்குவாரு. எப்படி பேனர் கட்டணும், எப்படி வந்து நோட்டீஸ் அடிக்கணும், இவரே நோட்டீஸ் எழுதி கொடுப்பாரு. அவரு இந்த ஈரோடு பக்கம் தாங்க, சென்னிமலையோ என்னமோ ஒரு ஊரு, நான் பேரை மறந்துட்டேன். ஆனா அவரோட அவரோட பணியே இதுதான். வாழ்க்கை பூரா அவனு குடும்பத்தெல்லாம் கூட சரியா கவனிக்கல. என்னன்னா சில பேர் இயல்பாக உள்ளளவுல வந்து போராளிகளா இருப்பாங்க, சமுதாய கோபமா இருக்கும், அரசீற்றம் இருக்கும். அப்படியான ஒரு குரூப் சேர்ந்துருக்கு. அது இன்னைக்கு இணையதள உலகம் இருக்கிறதுனால அப்படி குரூப் சேர்க்கறது ஈஸியா இருக்கு. இவங்களே ஒரு பகத்சிங் FACEBOOK பேஜ் ஒண்ணு, அதுலதான் இவங்க வந்து எல்லாருமே மீட் ஆயிருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்றாங்க காமன் தாட்ஸை. அப்போ அந்த வேலையில்லா திண்டாட்டத்துக்கு எதிராக, வறுமைக்கு எதிராக இதுக்கெல்லாம் வந்து நம்ம குரல் கொடுக்கணும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நினைக்கும் போது பார்லிமெண்ட்டுக்குள்ள என்ட்ரி ஆகணும் அப்படின்னு வரும்போது இந்த ஆறு பேருக்கும் வேற வழி தெரியல. அதுல ரெண்டு பேரும் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர்கள். அவரு வந்து மைசூர் எம்பியோடய வந்து ஒரு க்ளோஸாவும் இருக்காரு. சரி நான் வாங்கி தரேங்கன்னு சொல்லி அது மாதிரி ஒரு மூணு வருஷம் மூணு மாசம் அவர் ட்ரை பண்ணி தான் வாங்கியிருக்காரு. முன்னாடி இது வந்து வெறும் பேப்பர் பாஸ்ங்க. இப்பெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாவே அந்த லோக்சபாவோட கம்ப்யூட்டர் சிஸ்டத்துக்குள்ள சென்ட்ரல் கண்ட்ரோல் யூனிட்டுக்குள்ள போய் அதுல வந்து கியூஆர் கோடெல்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு பாஸ். அதனால ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் இல்லாம எந்த எம்பி கொடுக்க முடியாது. எம்பியோட உதவியாளராவது அதை பார்க்கத்தான் செய்வார். பிஜேபி எம்பிட்ட பாஸ் வாங்கி பிஜேபிக்கு எதிரான குரல் அப்படி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. பிஜேபி எம்பியோட பாஸை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படி நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்க வந்து அது பிறகு மோடியோட படத்தை போட்டு காணவில்லை அப்படின்னு ஒரு போஸ்ட் வேற போட்டிருக்காங்க. நம்ம நிறைய ஊர்ல நீங்க பார்க்கலாம், எங்கள் எம்பியை காணவில்லை, கண்டுபிடித்தவர்களுக்கு பரிசு தரப்படுங்களா, ஒரு கண்டன போஸ்டர் மாதிரி தான். ஜனநாயகத்துல அதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட வழிமுறை தான். எம்பியை காணோம், எம்எல்ஏ காணோம்னு சொல்றது ஒரு வகையில ஒரு அரசியல் பகடி. அர்ஜென்ட் ப்ராப்ளம் எதையுமே கவனிக்கல. இவங்களும் அந்த இன்டர்வியூல சொல்றாங்க, மணிப்பூர் பிரச்சனையை நாங்க வந்து கொண்டு வரதுக்கு நினைச்சோம், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அவங்க சொல்றாங்க. அப்போ காணவில்லைன்னு போட்டு அப்படி கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சுவிஸ் வங்கியிலிருந்து பணம் பெற்று தர- தரப்படும். ஏன்னா அவர் ஏற்கனவே சுவிஸ் வங்கியில போட்டு வச்சிருந்த பணத்தை எல்லாம் எடுத்தா ஒவ்வொரு இந்தியனுக்கு இத்தனை லட்சம் ரூபாய் கொடுக்கலாம்னு அவர் சொல்லியிருந்தார். அதை அவங்க நினைவுபடுத்தியிருக்காங்க. இப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும்.
சார், இந்த விவகாரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் போராடிய சில எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இதை எப்படி
அது ரொம்ப கண்டனத்துக்குரியதுங்க. அமித்ஷா உண்மையிலே நாடாளுமன்றத்தை விளக்கம் கொடுக்கணும். அவர் அதே விளக்கத்தை ஆஜ் டிவியோட ஒரு விழால நேற்று நைட்டு கொடுக்குறாரு. அதை மக்களவையில கொடுக்குறதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஹோம் மினிஸ்டர் அவர் தான் பாதுகாப்புக்கு பொறுப்பு, பொறுப்பு இருக்க வேண்டும். ஒரு காலத்துல அரியலூர்ல ரயில் விபத்து நடக்குதுங்க அறுபதுகள்ல. அதுக்கு பொறுப்பேற்று அகில இந்திய ரயில்வே மந்திரி லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா பண்ணாரு. தமிழ்நாட்டுல ஒரு மூலையில இருக்கிற ஒரு அரியலூர் ரயில் விபத்துக்கு அவர் பொறுப்பேற்கிறாரு. இந்த தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய கடமை வந்து அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. அதை வந்து அமித்ஷா அதுல தவறிட்டாரு. ஆனா அதே விளக்கத்தை அவரால் வந்து ஒரு தனியார் நிகழ்ச்சியில கொடுக்க முடியுது. இப்ப அந்த விளக்கத்தை தானே இந்த எம்பிக்கள் வந்து அவையில கேட்டாங்க. நீங்க தனியார் நிகழ்ச்சியில பிரைவேட் ஃபங்க்ஷன்ல கொடுக்குற விளக்கத்தை பார்லிமெண்ட்ல கொடுக்க கூடாதா? பார்லிமெண்ட் உங்களுக்கு அதை விட வந்து கீழானதா போயிருச்சா? இப்படியான கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் வந்து அதிகார திமிரு. பார்லிமெண்ட்ல விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை ரெண்டு பேருக்கு நிச்சயமா இருக்கு. ஒண்ணு பிரைம் மினிஸ்டர், இன்னொன்னு ஹோம் மினிஸ்டர். பிரைம் மினிஸ்டர் கொடுக்கட்டா கண்டிப்பா ஹோம் மினிஸ்டர் கொடுக்கணும். டக்குன்னு இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல Lok Sabha security speaker incharge. Speaker ஆமான்றாரு. ஆமா ஆமா இது என் வேலை, நான் பாத்துக்கிறேன்றாரு. உங்க வேலையா இருந்தா தான் என்ன, ஒட்டுமொத்த நாட்டோட பாதுகாப்புக்கு பொறுப்பு வந்து அமித்ஷா தானே, ஹோம் மினிஸ்டர் தானே. ஏய் பெரிய செங்கோலை எல்லாம் கொண்டு போய் அங்க வச்சுட்டீங்க, அதுக்கு வந்து அவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் எல்லாம் நடத்துறீங்க. ஜவஹர்லால் நேரு கிட்ட இருந்து வாங்கப்பட்டது இந்த செங்கோல். அப்புறம் பெரிய பெரிய இவங்க மத குருமார்கள் எல்லாம் போய் அதுக்கு பூஜை எல்லாம் பண்ணாங்க. மோடி ஐயா வந்து செங்கோலை பிடிச்சிட்டு புதிய பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள போனாரு. பின்னாடியே வந்து சபாநாயகர் ஓம் பிர்லா ஐயா போனாரு. அவர் இருக்கைக்கு பின்னாடி செங்கோலை பதிச்சாங்க. கொடுங்கோலாட்சிக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களுக்கு அதுக்கு அவர்களுக்கும் நீங்க வழிவகுக்கணுங்களா? செங்கோலா கொடுங்கோலாங்கிறதான கேள்வி. அவங்க கொடுங்கோல்னு சொல்றாங்க, அது அவங்க பெர்ஸ்பெக்டிவ். ஜனநாயகத்துல அப்படி சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை அதீதமாக வெளிப்படுத்தினார் அப்படி வேணா சொல்லலாம். இதுல ட்ரெஸ்பாஸ் வருதுன்னா ட்ரெஸ்பாஸ் எந்த இடத்துல வருது? பார்வையாளர் மாடத்துக்குள்ள போனதுல வரல, ஏன்னா பாஸ் வாங்கிட்டு தான் போறாங்க. அங்கிருந்து கீழே குதிச்சு அந்த எம்பிக்கள் ஸ்பேஸுக்குள்ள போறாங்க இல்லைங்களா, அப்ப வந்து அத்துமீறல் வருது, ட்ரெஸ்பாஸ். ஒருவரோட ஏரியாக்குள்ள இன்னொருவர் வந்து உரிய அனுமதியின்றி பிரவேசித்தார். எம்பி ஏரியாக்குள்ள உரிய அனுமதியின்றி பிரவேசிக்க கூடாது. மேல இருந்து அவன் குதிச்சிருக்கான். கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் உயரம்னு இப்ப சொல்றாங்க. இன்னைக்கு காலையில அது வந்து பழைய பாராளுமன்ற கட்டடத்துல உயரம் கூட இருந்துச்சு, புதிய பாராளுமன்ற கட்டடத்துல உயரம் கம்மி ஆயிருச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட போது காலையில அதுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்ல அதை விட கூட இது உயரம் கூடத்தான். அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மீட்டர் உயரம், ஒரு பதினஞ்சு அடி உயரத்துல இருந்து குதிச்சிருக்காங்க. குதிச்சிருக்காங்கன்னா அப்போ அவங்களும் வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து தான் குதிச்சிருக்காங்க. வந்து ஒரு ஒரு வகையான போராளிகள் தான். ப்ராப்ளம் என்னன்னா அவர்கள் அந்த அந்த போராட்டத்தை அல்லது அவர்கள் உணர்வுகளை வெளிப்படுத்திய விதத்துல வந்து கொஞ்சம் அத்துமீறல் இருக்கு. மற்றபடி அவங்க வந்து Unlawful Prevention Act U U A P L எல்லாம் போடுற அளவுக்கு பெரிய குற்றம் செஞ்சதாக நான் உண்மையிலேயே நான் அப்படி நினைக்கல. இந்திய பாராளுமன்றத்தில் இதுக்கு முந்தி பல முறை நடந்திருக்கு. எங்க காலகட்டத்துல சுப்பிரமணிய சாமி எம்பியா இருந்தே இதே மாதிரி வந்து உள்ள வந்து இந்திரா காந்தி அரசுக்கு எதிராகவே சர்வாதிகார ஒழிகன்னு கோஷம் போட்டுட்டு வெளியில தப்பிச்சு போன வரலாறுலாம் இருக்கு. ஆனாலும் வந்து இதை வந்து எதிர்கட்சிகள் அரசியலாக்கத்தான் செய்யும். எதிர்கட்சிகள் ஏன் அரசியலாக்கின்றனன்னு கேட்கறாங்க. அதை அரசியலாக்கத்தான் செய்வாங்க. ஆளுங்கட்சி நீங்க தானே பொறுப்பா பதில் சொல்லணும். அந்த இடத்துல அவங்க பிழை பண்றாங்கன்னு தானே.
சார், இதுல என்ன கேள்வினா, ரெண்டு சபாநாயகர்களுமே வந்து சொல்றாங்க, இந்த சம்பவத்தை எல்லாரும் ஒன்றுபட்டு அணுகணும், ஒன்றுபட்டு எதிர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பாதுகாப்பு குறைபாட்டினாலேயோ இல்ல எதிர்பாராத விதமா நடந்த சம்பவத்துக்கு உள்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு கேக்குறது சரியா சார்?
உள்துறை அமைச்சர் பதில் சொல்லத்தானே செய்யணும். இப்போ உங்க அலுவலகத்துல ஒரு சம்பவம் நடந்தா அலுவலகத்துக்கு யார் பொறுப்பாளரோ அவர் வந்து பதில் சொல்லித்தானே ஆகணும். வேற வழியே கிடையாதுங்களே. இது ஐசோலேட்டட் இன்சிடென்ட், ஒரு ஒரு தனிப்பட்ட சம்பவமாவே இருக்கட்டும், அப்பவும் உள்துறை அமைச்சர் பதில் சொல்லித்தானே ஆகணும். அதான் நான் சொன்னேன், அரியலூர்ல ரயில் விபத்து நடக்கும்போது லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா பண்றாருல, அது வந்து ஒரு என்ன சொல்ல மானமுள்ள மந்திரிகள் அவங்க எல்லாம். இயல்பாகவே வந்து உள்துறை அமைச்சரோ பிரதமரோ இந்த நாட்டுல ஏதாவது நல்லா நடந்துச்சுன்னா நாங்க தான் காரணம்னு மாறு தட்டிக்கிறாங்க. புகை கூட நுழைய முடியாத அளவுக்கு பாதுகாப்பு அப்படித்தானே சொன்னாங்க. இப்போ உள்ளே வந்து புகை குப்பியை எடுத்து புகையே விட்டாங்கல்ல, உள்ள வெளியில வேற புகை விட்டுருக்காங்கல்ல, கோஆர்டினேட்டட் எஃபர்ட்டா அது தெரியுது இல்ல. அப்பனா பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு பட்டவர்த்தனமா இரு தெரியுது, வெளில தெள்ள தெளிவா தெரியுதுங்க. அப்போ இயல்பாக அதுக்கு பொறுப்பு இருக்கணும். அதாவது நாளைக்கு அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம், அதை நான் தவறுன்னு சொல்லல, நிவர்த்தி பண்ணிக்கலாம். நிவர்த்தி பண்றதுக்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். But at least you should own responsibility. அதுக்கான பொறுப்பை ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன தப்பு இருக்கு? தேர்தல் வெற்றிக்கு பொறுப்பு ஏத்துக்கிறீங்க, தேர்தல் தோல்விக்கு அதுக்கு அமைதியா இருந்திருந்தீங்க. கர்நாடகால தேர்தல் தோல்வி, அதுக்கு பொறுப்பு இது வரைக்கும் யாருமே எடுக்கல. பழைய முதலமைச்சர் பொம்மை அவர் கிட்டத்தட்ட அரசியலை விட்டு சன்னியாசம் வாங்கிட்டாரு. அதே சத்தீஸ்கர்ல வெற்றின்னா ஆமா ஆமா நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் வெற்றி காரணம், எல்லாமே மோடி ஐயா முகத்துக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுவீங்க. எப்பவுமே வந்து வெற்றிக்கு வந்து பின்னாடி சொந்தம் கொண்டாடுபவர்கள் ஆயிரம் பேர் இருப்பாங்க. தோல்வி தோல்வி எப்போதுமே அனாதை தான். அது அதுதான் மீண்டும் ஒரு முறை இதுல நிரூபணமாகிறது.
ஆஹ் இது யார் செய்திருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு எல்லாரும் ஒன்றுபட்டு இதுக்கு கண்டிக்கிறாங்க. ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும். இதை வந்து அரசியலாக்கப்பட வேண்டிய விஷயமா சார்?
நான்லாம் கண்டிக்கவே இல்லைங்க. நான் வந்து அவங்க சரியா தான் செஞ்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த நாட்டின் பல்வேறு பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு, நாட்டின் ஒட்டுமொத்த கவனத்தை ஈர்ப்பதற்கு அவர்கள் கண்டு அவர்கள் கையாண்ட ஒரு விஷயம், அவ்வளவுதான்.
இப்போ சாலை மறியல் பண்றோம், பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வருது. எத்தனை சாலை மறியல் நீங்க பாக்குறீங்க? இந்த மழை வெள்ள பாதிப்புல எத்தனை சாலை மறியல் நடந்தது? உண்ணாவிரதம் இருக்கிறோம், அறப்போராட்டம் பண்றோம், இதுல யூஸ் இல்லைன்னு ஆயிப்போச்சு. இந்த பெண்ணே வந்து ஃபார்மர்ஸ் அஜிடேஷன் உழவர் போராட்டத்துல ஒரு வருஷத்துல பல முறை போய் அங்க பங்கெடுத்திருக்கு. ஒன்னும் பிரயோஜனமே இல்லை. அவர் ஒரு மைய கூட மாத்த மாட்டேன், ஒரு கமாவை கூட மாத்த மாட்டேன்னு பிரதமர் சொன்னாரு. ஒரு வருஷம் போராடினாங்க விவசாயிங்க. கடைசியில சட்டங்களை வாபஸ் வாங்கிட்டாங்க. அது முதலே வாபஸ் வாங்கிக்கலாமே. அப்போ அதீத அதிகாரம் வந்து எப்பவுமே ஆணவத்தை தருது. இது இந்திரா காந்தி அம்மா காலத்திலே பார்த்த விஷயம்தான். அதீதமான அதிகாரம், இந்திரா தான் இந்தியான்னு சொன்னாங்க. கடைசியில வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் ஆச்சு, நாட்டு மக்கள் கஷ்டப்பட்டாங்க, இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டார். இது வரலாறு. ஜனநாயகம் என்பது நெகிழ்வுத்தன்மையோடு கூடியது. யாருக்காக ஆட்சி செய்றீங்க? இந்த இப்போ புகை புகை குப்பி வீசியவர்களுக்கு சேர்த்தானே நீங்க ஆட்சி செய்றீங்க. அவங்க ஒன்றும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருந்து கூட வரலையே, பேன் இந்தியாவில இருந்துலாம் வந்திருக்காங்க. அப்ப இந்தியாவின் ஒட்டுமொத்த உணர்வா தானே நீங்க எடுத்துக்கிடணும். பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழைஞ்சு புகை குண்டு வீசி எதிர்ப்பை தெரிவிக்கணும் என்று நினைப்பதே ஒரு பெரிய துணிச்சலான விஷயம். சாதாரணமான முறையில எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம், அது ஒன்றும் யாரோட கவனத்தையுமே அது கவர்ந்திருக்காது. அப்ப இதை எதுக்கு கண்டிக்கணும்? கண்டிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாதுங்க. பாதுகாப்பு குறைபாடுகளை தான் கண்டிக்க முடியுமே தவிர, எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை எல்லாம், போராட்டத்தில் ஈடுபட்டவர்களே அதீதமான போராளிகள்னு வேணா சொல்லலாம்.
இந்த சம்பவம் பாஜகவுக்கும் மத்திய அரசுக்கும் எந்த மாதிரி சிக்கல்களை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
தேர்தல் அரசியல்ல சிக்கல் ஏற்படுத்துமாங்கிறதெல்லாம் சந்தேகம் தாங்க. ஆனா வந்து இதுக்கு முன்பு இதே மாதிரி வந்து நடக்கும்போது, இதே நீங்க ஆரம்பத்துல சொன்ன ரெண்டாயிரத்தி ஒண்ணு உதாரணம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாஜ்பாய் புகழ் உச்சத்துல இருந்தது, பிரதமர் மோடியோட புகழ் இப்போ இருக்கிற மாதிரிதான். ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல தோல்வியும் அடைஞ்சார். இதெல்லாம் இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்கள் நடக்கும்போது அந்த சம்பவங்களோட கூட்டு முயற்சியாக அந்த தோல்வி அமைந்தது. பாலிடிக்ஸ் எப்பவுமே ஒரு அக்ரிகேட், பல்வேறு சம்பவங்கள் சேரணும். இந்த ஒரு சம்பவத்தினால நேரடியா பிஜேபிக்கு பின்னடைவு ஏற்பட்டுரும்னு நான் நினைக்கல, அப்படின்னு நான் நினைக்கல. ஆனால் அணுக முடியாத இரும்பு கோட்டைங்கிற அந்த இமேஜ் வந்து தகர்க்க தகர்க்கப்பட்டிருக்கிறது, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. யாரால் தகர்க்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் ரொம்ப சாமானியர்களா சொல்லப்போனா அவங்க எல்லாம் வந்து வாழ்க்கை வருமானத்துக்கே கஷ்டப்படுறவங்க தான். அதுல அந்த அவரெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரீ டியூஷன் சொல்லி கொடுக்குறாரு. அந்த கல்கத்தால இருந்து கைது செஞ்சிருக்காங்களே அவரு வெஸ்ட் பெங்கால்ல ஒன்றும் அவங்க ஓடி போயிட்டாங்க. சரி சரி இதுல எப்படியாவது மம்தா பானர்ஜியை உள்ள கொண்டு வந்து மாட்டி விட்டுறலாம் நினைச்சிட்டு போய் பார்த்தா அவர் அங்க வந்து ஒரு டீச்சர், அவரு ஃப்ரீ கோச்சிங் எல்லாம் நடத்திட்டு இருக்காரு ஏழை குழந்தைகளுக்கு. அப்புறம் ஒரு அந்த இன்ஜினியர் க கர்நாடகாவை சேர்ந்த இன்ஜினியர் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. சாதாரணமானவர்கள்ங்க, சாதாரணமானவர்கள் அவங்க வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக இணைந்திருக்கிறார்கள். இந்த நாட்டின் கோபத்தை ஒட்டுமொத்தமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும்.
சில பேர் சொல்றாங்க, நடந்து முடிந்த தேர்தல்ல பாஜகவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிய பொறுத்து கொள்ள முடியாமல் தான் சில பேர் பாஜகவுக்கு அவப்பேர் ஏற்படுத்தும் விதத்துல திட்டமிட்டு இந்த மாதிரி ஈடுபடுறாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இன்னும் அடிமுட்டாள்தனமான கருத்து. பிஜேபி வெற்றி பெற்றதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இன்னும் சொல்ல போனா பிஜேபியே முழு வெற்றி பெற்றதாக கூட நான் நினைக்கல. அந்த ஓட்டிங் ஃபிகர்லாம் பார்த்தா வந்து போனது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் பெர்ஃபார்மன்ஸை விட காங்கிரஸுக்கு வந்து பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் தான். காங்கிரஸ் வியூக தவறு பண்ணியது, சிறிய சிறிய ஓட்டு வங்கிகளை இணைக்க தவறியது, தோல்வி அடைந்தது, அவ்வளவுதான். அதுல இருந்து அவங்க பாடம் கத்துக்கணும். காங்கிரஸ் கட்சி எப்பவுமே இப்படி ஒரு மெத்தனமான கட்சி தான். அது அவங்களோட பழைய வழக்கம் அதான். பாரதிய ஜனதா மாதிரி அந்த தேர்தல் மிஷினரியை கரெக்டா அவங்க டைட்டா கொண்டு போக மாட்டாங்க. ஆனால் பிஜேபியை பொறுத்தவரையில பிஜேபி அரசுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்று நான் இதை பார்க்கவில்லை. ஆனா இந்த நாட்டிலே இவ்வளவு தூரம் கஷ்டம் நிலவுது, நீங்க எத்தனையோ கோடி பேருக்கு வேலை கொடுத்ததா மோடி ஐயா சொன்னாரு. வேலையே கிடைக்கலன்னு சொல்லி உயிரை பணைய வச்சு பாராளுமன்றத்துல வந்து புகை குப்பி வீசுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாட்டுல வேலை இல்லாத பெரிய இருக்குன்னு தானே அர்த்தம். பாரதிய ஜனதாவின் பல்வேறு பொய் பிரச்சாரங்களை, பிம்பங்களை இவர்கள் முறியடித்து விட்டார்கள் மறைமுகமாக. ஏன்னா இது பற்றிய விவாதம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளா தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நிறைய நியூஸ் வந்து ஒரு நாளே தாங்காது, நியூஸ் சைக்கிளுக்கு வராது. செய்தி என்பதே அப்படித்தாங்க, செய்தி சுற்று வரணும். அப்ப இந்த இதுல புதிய புதிய செய்திகள் வர வரத்தான் இவ்வளவு பெரிய செய்தி சுற்று வருது. அண்ணா வந்து சொர்க்கவாசல் படத்துல ஒரு வசனம் எழுதியிருப்பாருங்க, ஐம்பத்தி நாலு படம் அது, கே ஆர் ராமசாமி நடிச்சது, பத்மினி கே ஆர் ராமசாமி, எங்களுக்கு ஸ்கூல் டேஸ் படம். சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் மனங்களிலே விபரீத எண்ணங்கள், வேந்தே இதுதான் காலக்குறி, இதுதான் இந்த வசனம். சாலையோரத்தில் வேலையற்றதுகள் பெருக பெருக விபரீத எண்ணங்களும் பெருகத்தானே செய்யும். அப்போ வேலையற்றதுகளுக்கெல்லாம் வேலை கொடுப்பதாக சொன்னீர்களே, அது ஏன் வேலை கொடுக்கல, இதுதானே கேள்வி. அதை விடுத்து வந்து இதெல்லாம் எதிர்கட்சிகள் சதி, மோடி புகழை குறைப்பதற்கு அப்படின்னு சொன்னா வந்து அது இன்னும் அது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம்.
ஆளுநர் மாளிகையில கேட் ஓரமா பெட்ரோல் குண்டு விழுந்ததுக்கே வந்து தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஆட்சியவே கலைக்கணும் அப்படி எல்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த விவகாரத்துல எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அது நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாரும் ஒன்னா வரணும், அது ஒரு மைண்ட் செட்டு. அது அதே வேற மாதிரின்னா மாத்தி பேசுவாங்க. அரசியல் அப்படிங்கிறத நம்ம விட்டலாங்க, பத்திரிகையாளர்களுக்கு அரசியல் தேவையில்லை.
எது இதே சம்பவம் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருந்தப்ப நடந்ததா வச்சுக்குவோம். இதே புகை குப்பி வீசிய சம்பவம் இந்தியா கூட்டணி நாளைக்கு ஆட்சியில் இருக்கும்போது நடந்தா அவங்க என்ன சொல்ல போறாங்க? பிஜேபி என்ன சொல்ல போகுது? சோ இது ஆட்சியோட மாற்றம். பாதுகாப்பு குறைபாடு, அதை களைந்தெறிய வேண்டும். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற பாதுகாப்பு வந்து நல்ல பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு தான். நெட்ல வந்து லோக்சபா செக்யூரிட்டி பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு. ஒரு ரெண்டு நாளா அந்த கட்டுரைகள் தான் நான் வாசிச்சுட்டு இருந்தேன். வெளிவட்டத்துல வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு, அந்த அத்துமீற வாகனங்களோட டயர்களை பஞ்சர் ஆக்குறதுக்கான அமைப்புகள், இப்படி பெரிய பாதுகாப்பு. உள்ளே வந்து மூணு கட்ட சோதனை. பார்வையாளர் மாடத்திலயுமே இவங்க வந்து குறிப்பிட்ட நேரம் தான் இருக்க முடியும். முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தான். ஆனா இவங்க ரெண்டு மணி நேரம் இருந்திருக்காங்க. அப்ப அந்த குறிப்பிட்ட நேரத்தை தாண்டின உடனே இவங்களை ஏன் வெளியேற்றலைங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி. இப்படி வந்து குறைபாடு வந்து அங்கதான் இருக்கு. பார்வையாளர் மாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி பாஸ் செக்கிங் எல்லாம் முடிச்சு, அப்புறம் ரெண்டு கட்ட பரிசோதனை முடிச்சு மூணாவது கட்டத்திலேயே வந்து மீண்டும் ஒரு முறை சரிபார்க்கப்படுகிறார். அப்புறம் தவறான அல்லது சந்தேகத்துக்கிடமான யாராவது செயல்களில் ஈடுபட்டா கண்டிப்பாக வந்து உடனே அந்த பார்வையாளர் கேலரியை செக் பண்ற அதிகாரிகள் பிடிக்கணும். இவங்க பின்வரிசையிலிருந்து முன் வரிசைக்கு நகர்ந்திருக்காங்க ரெண்டு மணி நேரம் கழிச்சு, ஏன்னா ஏறி குதிக்கிறதுக்காக. அது குதிச்சு கீழே இறங்கித்தான் அவங்க ஷூவை கழட்டி புகை குண்டு வீசியிருக்காங்க. மேல இருந்து புகை குண்டு வீசலையே. புகை குப்பியை வந்து காலுக்கடியில ஷூ ஷூல வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் லக்னோல வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அந்த புகை குப்பி வந்து இந்த அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை விரல் நீளம் தான் இருக்கும். ஒன்று ஒரு விரல் அதுக்கு கொஞ்சம் கூட தாங்க இருக்கும், அவ்வளவுதான். அதை வைக்கிறதுக்கு வசதியா அந்த ஷூ வந்து கார்வ் பண்ணியிருக்கு, அது வச்சிருக்காங்க. அப்போ செக் பண்ணாதது இவங்களோட தப்பு, ஷூவை கழட்டி செக் பண்ணாதது இவங்க தப்பு. அப்படியான ப்ரொசீஜரும் இல்லை. இவங்களும் முதலே பழைய பாராளுமன்ற கட்டடத்துலயே அதை பார்த்துருக்காங்க போய். ஷூ எல்லாம் கழட்டுற ப்ரொசீஜர் இல்லைன்னு உடனே இவங்க வந்து அதை பிளான் பண்ணி போயிருக்காங்க. ஆனா இந்த எல்லாமே, இந்த திட்டமிடுதல் எல்லாமே எதை காட்டுகிறது? எதை காட்டுகிறதுனா மக்கள் மனதிலே இருக்கிற இயல்பான கோபத்தை காட்டுகிறது. கோபத்தின் வெளிப்பாடாக ஒரு ஆறு பேர், இந்த ஆறு பேரும் எடுத்த நடவடிக்கை அது இந்தியாவின் ஒட்டுமொத்த கோபம் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. அப்போ பிஜேபி அரசு அடிச்சு விட்ட பல உடான்ஸ் வந்து இதுல வந்து அடிபட்டு.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். குறிப்பா இந்த சம்பவம் சொல்ற செய்தி என்ன சார்?
இந்த சம்பவம் செய்ய சொல்கிற செய்தி என்ன அப்படின்னா, ஜனநாயகத்துல நெகிழ்வுத்தன்மை வேணும். ஒண்ணு, பிரதமர் வந்து அக்சசிபிளா இருக்கணும். அவர் இது வரைக்கும் எந்த பத்திரிகையாளரை பார்த்திருக்காங்க? இது இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கல, என்ன என்ன இது வரைக்கும் ஏதாவது ஒரு ட்வீட்டாவது போட்டிருக்காரா? எதுவுமே செய்யல அவர். அவரோட ஸ்டைலே அப்படிதான் இருக்கு. பத்து வருஷமாவே அவர் அப்படிதான் இருக்காரு. அப்போ இப்படியான ஒரு பிரதமர் தான் பெரிய இரும்பு மனிதராக காட்டிக்கணும்னு நினைக்கிறார். ஜனநாயகத்துக்கு இரும்பு மனிதர்கள் தேவையில்லை, கரும்பான தலைவர்கள் தான் தேவை. அப்படிதான் நான் இதை பார்க்கிறேங்க. சரியான முறையில் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அது அதீதமாக இருக்கிறது. இதை தாண்டி இதுல வேற ஒண்ணுமே இல்லை.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.